அடுத்து அதை விட பெரிய கேலிக்கூத்து சொல்றாரு, அதிர்ஷ்டவசமாக இந்துத்துவத்தை எப்படி பெரும்பான்மை இந்துக்கள் ஏற்கவில்லையோ அவ்வாறே வகாபிசத்தை பெரும்பாலும் பெரும்பான்மையான முஸ்லீம்கள் ஏற்கவில்லை. வேற எதை ஏத்துக்கிட்டாங்களாம்? இந்த தத்துவத்தை. எல்லாம் ஒண்ணு, எங்கும் கடவுள் இருக்கிறான், எல்லா இடத்துக்கும் போகலாம், எதை வேணாலும் வழிபடலாம் என்று சொல்லித் தெரிகிற இந்த சூஃபிச சிந்தனையை பெரும்பான்மையான முஸ்லீம்கள் ஏத்துக்கிட்டாங்களாம். தௌஹீத் ஜமாத்து சொல்லுகிற இந்த ஏகத்துவ கொள்கையை பெரும்பான்மையான மக்கள் ஏத்துக்கல. எப்பா இது ரொம்ப அதிர்ஷ்டவசமா நடந்திருக்குது. இந்துத்துவாக்கு எப்படி ஆதரவு இல்லை, அது மாதிரி இதுக்கு ஆதரவு இல்லை இல்லையா? முஸ்லிம்களுடைய ஆதரவு தௌஹீத் ஜமாத்துக்கு இல்லையா? இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பத்திரிகையினுடைய ஆங்கில பதிப்பிலே பல லட்சக்கணக்கான மக்கள் குழுமினார்கள் அப்படின்னு எழுதினீங்களே எப்படி? முத நாள் பத்திரிகையில வருது, சிறுக்கொழிப்பு மாநாட்டில் லட்சோப லட்ச மக்கள் திரண்டார்கள் என்று அதிகபட்சமான மக்கள் திரண்டதை போன்று எழுதியிருக்கிறீர்கள். அடுத்த நாள் முஸ்லிம்களுடைய ஆதரவே இல்லை, வேற எதுக்கு தான் ஆதரவு? நாகூர்ல வந்து சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு எதிராக எழுபத்தி ரெண்டு பேர் பேரணி போனாங்களே, அது உங்கள் கண்களுக்கு ஆதரவாக தெரிகிறதா? இந்த மாநாடு நடத்தப்படக்கூடாது என்பதற்காக அங்கேயும் இங்கேயுமாக பல்வேறு பேர் பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்தார்களே, அவர்களுக்கு பின்னால் ஐம்பது பேர் ஒரு கூட்டம், எழுபது பேர் ஒரு கூட்டம், நூறு பேர் ஒரு கூட்டம், நூத்தி ஐம்பது பேர் ஒரு கூட்டம் என்று சொல்லி அற்ப சொற்ப எண்ணிக்கையில் சென்றார்களே, அது உங்களுக்கு பேர் ஆதரவாக தெரிகிறதா? இந்த மாநாட்டிற்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக எல்லா ஊர்களிலும் எத்தனை கூட்டங்கள், எத்தனை இஜித்திமாக்கள், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை சொற்பொழிவுகள், தமிழகத்துடைய எத்தனை ஒன்றா இரண்டா குறைத்து குறைத்து எண்ணிக்கை மதிப்பிட்டாலும் ஒரு பதினைந்து இருபது இடங்களிலாவது இந்த மாநாட்டிற்கு செல்லக்கூடாது என்பதற்காக கூட்டம் நடத்தினீர்களே, அங்கெல்லாம் என்ன கூட்டம்? அத்தனை கூட்டத்தையும் சேர்த்தாலும் கூட ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று அதிகாலையில் மாநாடு துவங்குவதற்கு பல மணி நேரங்களுக்கு முன்னால் காலை ஆறு மணி ஏழு மணிக்கு மாநாட்டு திடலிலே வந்து குழுமினார்களே, அந்த கூட்டத்தை கூட ஒட்டுமொத்த ஊர்களையும் சேர்த்து கூட்ட முடியல. வேறு எந்த இயக்கமும் அந்த கூட்டத்தை திரட்ட முடியல. அந்த அளவிற்கு அற்ப சொற்பமான எண்ணிக்கையில் இருந்தவர்கள் உங்களுக்கு முஸ்லிம்களுடைய ஆதரவை பெற்றவர்களாக தெரிகிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் குழுமி நிகழ்ச்சி முடிகிற நேரம் வரைக்கும் வந்து சேர்ந்து கொண்டே இருந்தார்கள். நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு ஊர் திரும்புவதற்காக தாங்கள் நிறுத்திய வாகனத்தை எடுப்பதற்கு அதிகாலை ஐந்து மணி வாகனம் புறப்படும் போது அவ்வளவு நேரம் காத்து நின்று வாகனத்தை எடுத்து வெளியேறுகிற ஒரு சூழல். இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கிறது, ஆனா முஸ்லிம்களுடைய ஆதரவு தௌஹீத் ஜமாத்துக்கு இல்லை. போகட்டும், உங்களுடைய வார்த்தைப்படி இந்த கூட்டத்திற்கு தான் ஆதரவு இல்லை என்று பொருள் என்று சொன்னால் எங்களுடைய அமைப்பு அப்படிப்பட்ட ஆதரவை இல்லாமலே இருக்கட்டும்.